Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான உருளைக்கிழங்கு வறுவல். உருளைக்கிழங்கு வறுவல்னாலே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வறுவல் வந்து தயிர் சாதம், லெமன் சாதம், எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு முந்நூறு கிராம் உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வைக்க சொல்ல கலர் மாறாது இருக்கும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துங்க. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்து வந்ததும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துங்க. இப்போ இந்த பருப்பு வந்து லைட்டாக வந்து கலர் மாறி வரட்டும். இப்போ இதோடு வந்து அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, இதோடு வந்து எட்டுலேருந்து பத்து பல் பூண்டு எடுத்து இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக தட்டிட்டு சேர்த்துங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்குக்கெல்லாம் இந்த மாதிரி பூண்டு சேர்த்து செய்யுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்து பொடியை கட் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வறுவலுக்கெல்லாம் வந்து வெங்காயம் அதிகம் சேர்க்கக்கூடாது, இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இது நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே கால் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துங்க. இப்போ பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு வந்து இதோடு சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த ஆயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுங்க, ஃப்ளேம் ஹையில் வைக்காதீங்க. இப்போ மீடியமாக வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த மாதிரி ஆயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு. இப்போ தட்டு போட்டு மூடி ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள், ஆயிலே வந்து உருளைக்கிழங்கு பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நான் சென்டரில் வந்து ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். இப்போ பாதி அளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க, நிறைய சேர்க்காதீங்க. இப்போ நான் சேர்த்த அளவுக்கு சேர்த்துங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மூடி விடுங்க. இப்போ ஒரு நிமிஷம் கழித்து பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு. உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ பாருங்கள், பார்த்தாவே தெரியும் உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ இதுக்கு சில்லி பவுடர் சேர்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், இப்போ அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நீங்கள் அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் சேர்க்கலை. இப்போ இதை சேர்த்துட்டு இந்த ஆயிலே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சில்லி பவுடர் சேர்க்க சொல்ல வந்து ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மசாலா சேர்த்துட்டு ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துங்க. அந்த கருவேப்பிலோடைய வாசனை இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ சிம்பிளான உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்படியே ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.